Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மிதுன மனையில் வக்ரமாக இருக்க போகிறார். எதுவரைக்கும் இருக்க போகிறார் அப்படின்னா 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுனத்தில் வக்ரம். பொதுவாக குரு பகவான் அப்படின்னாலே குழந்தைக்கு காரக கிரகம், தனக்காரக கிரகம், அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு காரணகர்த்தவாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிலையில் மிதுனமனையில் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள், எதெல்லாம் சாதகம், எதெல்லாம் பாதகம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர பலன், அதாவது அதிசாரமாக கடகத்து மனையில் இருந்த குரு பகவான் மீண்டும் மிதுன மனைக்கு செல்கிறார். அங்கே குரு பகவான் வக்ரம் அடைகிறது. அப்போ குரு வக்ரம் அடையக்கூடிய காலங்கள் 97 நாட்கள், அதாவது 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு பகவான் உங்க ராசிக்கு, கன்னி ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வக்ரம் அடைந்து பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், திருமணஸ்தானத்தின் கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி தான் குரு பகவான். இப்ப தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ என்ன விஷயங்கள் நடக்க போகுது? முதல் நல்ல விஷயங்கள், தனம் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பார். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் களையக்கூடிய ஒரு நேரம் இந்த கன்னிராசி என்பர்கள். பணத்தால் பிரச்சனை, பணம் கொடுத்து வைத்தது ரிட்டர்ன் ஆகலை, தொழில் மூலமாக பணம் நம்ம கைக்கு வரல, தேக்கமாக இருக்கு, ஸ்டாக் அதாவது ஏதோ ஒரு இடத்தில் நின்றுட்டு இருக்கு, அந்த ஆர்டர் நமக்கு கிடைக்குமா, அது கிடைத்தா நமக்கு பணம் எந்த வகையிலும் நமக்கு குறை இருக்காது. ஸோ இந்த மாதிரி பணத்தால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 97 நாட்கள் கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ரெண்டாவது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள். நிறைய பேர்த்துக்கு கன்னிராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை. ஏழாம் அதிபதி அவரே பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியாக இருப்பார். ரெண்டாம் இடத்துல இப்போ வக்ரமாகி பார்க்கிறார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் களையப் போகுது. நிறைய பிரச்சனை, வாக்குவாதங்கள், சின்ன சின்ன சண்டைகள், மனதில் சின்ன சின்ன ஏதாவது ஈகோ பிரச்சனை, மனைவி ஒரு இடத்துல, கணவன் ஒரு இடத்துல இருக்கிறது, ரெண்டு பேர் சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைப்பது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன நெருடல்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீர்க்கப் போகிறீர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் உள்ள உறவுகள் ஒன்றிணையக்கூடிய தன்மை. அப்போ சில சில சங்கடங்கள், குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்களை போக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த இடம் சார்ந்த விஷயங்கள். இடம், ஒரு இடத்த வாங்கி போட்டேன் சார், ஏற்கனவே வில்லங்கமாகுது, பிரச்சனையா இருக்கு, இடத்தால் பிரச்சனை, இடம் நிலத்தால் பிரச்சனை, ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை. இடம் வாங்கி போட்டு அங்கே டாக்குமெண்ட் பிரச்சனை, இல்லை இடத்தின் மூலமாக கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இடம் அங்கு இருக்கு, அங்கே செயல்படுத்த முடியாத தன்மை. ஸோ இந்த மாதிரி இடத்தின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம். வீடு கட்டி பாதியில் நிற்கிது, வீட்டில் ஒரு குறை, வீட்டுக்கு அதாவது வீடு கட்டி முடிப்பதற்கான பணம் கையில் கிடைக்கல, லோன் அப்ளை பண்ணியிருக்க, கிடைச்சிரும், கேட்டால் கிடைக்கும். இப்போ அந்த வீட்டின் வேலைகள் எதெல்லாம் அதாவது முடிக்க முடியாமல் இருந்தீர்களோ அதெல்லாம் முடிப்பீங்க. வீட்டுக்கு பொருள்களை வாங்கி ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க, இந்த பொருளெல்லாம் வாங்கி போடணும், இதெல்லாம் வாங்கி போடக்கூடிய தன்மை. அப்போ இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வீட்டில் இருந்து வந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் களையக்கூடிய ஒரு காலகட்டம். சார் வீடு இருக்கு, சொந்த வீடு இருக்கு சார், ஆனால் வீட்டில் குடியிருக்க முடியல சார், நாம் போய் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சொல்றக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது வீட்டில் வாடகை வச்சிருப்பீங்க, அவர் காலி பண்ண மாட்டேங்கிறார். ஸோ இந்த மாதிரி அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை களையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு அமையப்பெறும். அடுத்து ஒரு நல்ல விஷயம், ஹெல்த்தில் நிறைய பேர்த்துக்கு ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது. ஒரு 3 மாசமாக இருக்குது, 2 மாசமாக இருக்குது, டாக்டர் போனோம் சரியாகலை, ஒரு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய கன்னிக்கு ட்ரீட்மெண்ட் கிடைச்சிரும். நல்ல டாக்டர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மை, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இது சரியாகும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய அளவுக்கு அது உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அப்போ ஹெல்த்தில் அக்கறை எடுப்பீங்க, அந்த ஹெல்த்தின் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள்.
அடுத்து கடன் வாட்டி வதைச்சிட்டு இருக்கு. அந்த கடனை அடைப்பதற்கு கடன் சார்ந்த விஷயத்துல, அதாவது நிறைய கடன் இருக்கு சார், கடனை கட்ட முடியல சார், கடன் கழுத்து நெரித்து கொண்டிருக்கிறது. அப்போ கடனை கட்டுவீங்க. எந்த டைம்ல கட்டினா கரெக்டாகும்? அப்போ அந்த கடனை கட்டுவதற்குண்டான தன்மை இப்போ உங்களுக்கு காமிக்கும். சொல்லுவாங்கள்ல, கரிநாளில் கரிநாள் எப்போ வருகிறதோ, அந்த கரிநாளில் மைத்ரேய முகூர்த்தம் வருகிறதோ, அந்த டைம்ல போய் நீங்கள் கடனை அடைச்சு பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு கடன் அடையும். ஸோ இந்த மாதிரி இந்த சூட்சம விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்போ கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அந்த வெளிச்சம் உங்க முன்னாடி நிற்கும். ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், கடனை அடைச்சிடலாம். அந்த கடனை அடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படிங்கிற அந்த சூட்சுமங்கள் இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவேன். அதான் சொன்னா பார்த்தீங்களா, கரிநாளில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் கடனை அடைத்தீர்கள் என்றால் அந்த கடன் டக்கு டக்கு டக்குன்னு கீழே போயிடும். ரைட். அடுத்து எதிரி தொல்லைகள் நிறைய, அதாவது வேலையை செஞ்சுட்டே இருப்பீங்க, யாராவது குடைச்சல் இருக்கும், கூடவே இருந்திருப்பாங்க, இவங்க தான் நமக்கு தொந்தரவு தர்றாங்களாங்கிறது இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ காமிச்சு கொடுத்துரும். அந்த எதிரிகளை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ரகாலம் இந்த கன்னிராசிக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து என்பதில்லை. அப்போ அதை கண்டுபிடிச்சு ஒன்று நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகிருவீங்க, இல்லைன்னா அவங்க அந்த இடத்த விட்டு விலகிருவாங்க. அப்போ எதிரிகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையப்பெறும். கோர்ட் கேஸ் அடுத்த ஒரு நல்ல விஷயம். இந்த கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாளாக இருக்குது சார், வழக்கு இருக்குது சார், இப்போ உங்கள் ஆழ் மனதில் தோன்றும், அதிலிருந்து வெளியில் வந்துடணும் சார். ஒன்று சொல்யூஷன் சாதகமாகவோ அல்லது சொல்யூஷன் முடிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இருக்கிறது. நீங்கள் அதை செயல்படுத்தி கொள்ளலாம். 10ஆம் இடத்தில் குரு பகவான், 10இல் குரு வந்தாலே இங்க ஒரு மாற்றம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ 10ல் குரு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 6, 7, 8 மாசம் ஆச்சு. ஆனாலும் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் நம்ம கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கன்னிக்கு இப்போ வக்ர காலத்தில் மாற்றம் உண்டு. அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, சுவிட்ச் ஓவர் ஆகிறது. ரொம்ப நாளாக ஒரே கம்பெனியில் இருக்கேன் சார், வேறு கம்பெனிக்கு மாறணும்னு நினைக்கிறேன், மாறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். ஸோ இதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கலாம்.
அப்போ ஒரு இன்ப அதிர்ச்சி, அதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறதும் ஒரு யோகம். திடீர் நடந்துருச்சுப்பா, திடீர் நல்ல விஷயம் இருக்கும் அப்படிங்கிற மன பூரிப்போட ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இந்த கன்னி ராசிக்கு ஏற்பட்டே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஏழாம் அதிபதி வக்ரமாகிறார். ஏழாம் அதிபதிங்கிறது வக்ரமாகும் போது என்ன பண்ணும்? கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் அல்லது திருமண விஷயத்துல சின்ன தடைகளை கொடுத்தாலும் கொடுத்து விடும். எப்படி தடைகளை கொடுக்கும்? ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வரன் பார்த்துட்டு போயிருப்பாங்க, இது வரைக்கும் பதில் கொடுக்காமலேயே இருந்திருப்பாங்க. இப்போ இந்த வக்ர காலம் என்ன ஆகும்? டக்குன்னு அது முடிக்கும். ஸோ ஒரு 3 மாதம் 4 மாதம் ஒரு ரிசல்ட்டே தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிக்கு இப்போ ரிசல்ட் கொடுத்து திருமணத்தை நடத்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அது உருவாக்கிறோம். நல்ல தெய்வ வழிபாடு, இந்த திருமண விஷயங்கள், கூட்டாளி விஷயங்கள், சொத்து விஷயங்கள், சுகம் சார்ந்த விஷயங்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நான் மேலே சொன்ன மாதிரி திருமண விஷயங்கள், கூட்டாளி விஷயங்கள், சமூக பார்வைகள், அதே சமயத்தில் வீடு, வண்டி, வாகனத்தில் இருந்து வந்த குறைகள் இதெல்லாம் நிச்சயமாக நிவர்த்தியாகும். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா? இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா? உங்க ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்காரா? இல்ல பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா? இல்ல 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய இணைவு பெற்றிருக்காரா? எந்த டிகிரியில் இருக்கிறார்? இப்ப நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் சார் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.